மார்கழி மாதத்தின் சிறப்பு ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மார்கழி மாதத்தில் வரும் மிக முக்கியமான திருநாளான ஆருத்ரா தரிசனத்தின் ஆன்மீக ரகசியம், இந்த நாளில் எப்படி வழிபட வேண்டும், Thiruvathirai நோன்பை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதை காண்போம். சிவபெருமானை வழிபடக்கூடிய உன்னத விரத நாட்களில் ஒன்றான இந்த Thiruvathirai நாளில் நடைபெறும் ArudraAbhishekam மிக விசேஷமானது. குறிப்பாக Nataraja பெருமானின் AnandaTandava தரிசனம் நம் வாழ்க்கையின் இயக்க தத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு பாதம் பூமியில் உறுதியாக ஊன்றப்பட்டும் மற்றொரு பாதம் அருள் தரும் குஞ்சித பாதமாக உயர்ந்தும் இருப்பது மனம் சுழலினாலும் அடித்தளம் நிலையாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. மார்கழியும் திருவாதிரையும் இணைந்து வரும் இந்த காலம் மனதை ஓர்நிலைப்படுத்தி SivaVazhipadu செய்ய மிகச்சிறந்த நேரம். அதனால்தான் சிதம்பரத்தில் வருடத்திற்கு சில முறை மட்டுமே நடைபெறும் Nataraja அபிஷேகங்களில் ArudraAbhishekam மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் கோயிலில் அல்லது வீட்டிலேயே எளிமையாக சிவபெருமானை வழிபட்டு விடியற்காலையில் மஞ்சள், சீயக்காய், நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து Thiruvathirai நோன்பை தொடங்கி இருபத்தி ஒன்று வகை காய்கறிகள் கொண்டு நைவேத்தியம் செய்து களி படைத்து மாலையில் சிவபுராணம், திருவாசகம் அல்லது தேவாரம் பாராயணம் செய்து மனதார பிரார்த்தனை செய்தால் குடும்ப நலம், மன அமைதி, ஆன்மீக முன்னேற்றம் ஆகிய அனைத்தையும் Nataraja பெருமானின் அருளால் பெற முடியும். இந்த புனிதமான Thiruvathirai நோன்பை முறையாக கடைபிடித்து சிவபெருமானின் பேரருளை பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.